என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்களுடைய உள்ளத்திலே ஏதோ ஒரு காரியத்தை குறித்து யோசனையோடு கூட பாரத்தோடு கூட இருக்கிறீங்களா? இந்த காரியத்தை அநேக நாட்களா முயற்சிக்கிறேன், வாழ்க்கையிலே நடக்காமல் இருக்கிறது, வாய்க்காமல் இருக்கிறது. நான் பிரயாசப்பட்டு செய்கிறேன், ஆனா அந்த காரியம் எனக்கு வாய்க்காமல் இருக்கிறது. ஏதோ ஒரு காரியம் தடையாக இருக்கலாம். நீ செய்கிற காரியத்தில் ஏதோ ஒரு தடை இருக்கலாம். நீ ஒருவேளை வீடு கட்டுற காரியம் உனக்கு தடையாக இருக்கலாம், திருமண காரியம் தடையாக இருக்கலாம், வேலைக்கான காரியம் தடையாக இருக்கலாம், தொழிலுக்கான காரியம் தடையாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உன் வாழ்க்கையில தடையாக இருக்கிறதா? உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து ஏதோ ஒரு காரியம் தடையாக இருக்கிறதா? ஒருவேளை உன் குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனையை குறித்து நீ யோசித்து இந்த கடன் அடைக்குவதற்கான வழி இல்லாத சூழ்நிலை நான் நிற்கிறேன் சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிற கர்த்தர் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதம் 37:5 வாசித்து பாருங்கள். மூன்று காரியத்தை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. உங்களுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு காரியத்தை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துருங்க. ரெண்டாவது, அவர் மேல நம்பிக்கையா இருங்க. உங்க சுய பலத்தை முற்றிலும் அப்புறப்படுத்துங்க. உங்க சுய பலத்தை சாக ஒப்பு கொடுங்க. உங்க பலத்துல நிக்காதீங்க. கர்த்தருடைய பலத்துல நீங்க சார்ந்து கொள்ளுங்க. அவர் மீது நீங்கள் நம்பிக்கையா இருங்க. உங்க காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். உங்க காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன தடையாக இருக்கிறது, அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உன் குடும்ப வாழ்க்கையில எந்த காரியம் தடையாக இருக்கிறது, அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உன் வேலைக்கான காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒரு வேளை வேலை இல்லாமல் இருக்கலாம், நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேலை கிடைக்காமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த காலை வேளை உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உன் தொழிலை நீ எதிர்பார்க்கிற காரியம் நடக்காம இருக்கலாம். இந்த காலை வேளை கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், நீ எதிர்பார்க்கிற காரியம் உன் தொழில பிசினஸ்ல நடக்கும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்பார்க்கிற காரியம் நடக்காமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பொறுப்பெடுத்துக் கொண்டு அவரை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பொழுது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் ஊழியத்தில் கர்த்தர் தாமே உன் காரியத்தை வாய்க்க செய்வார். இனி நீ செய்ய போற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் காரியத்தை முன்னின்று வாய்க்க செய்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்க அவர் மீது நம்பிக்கையா சார்ந்து கொள்ளுங்க. அவரிடத்துல சார்ந்து கொள்ளுங்க.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த காரியம் இருந்தாலும் அவரை சார்ந்து கொள்ளுங்கள். மற்ற மனிதர்களோ உங்களை சார்ந்து கொள்ளாமல் அவரை சார்ந்து கொள்ளுகிற பொழுது அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை வேளையிலே வாழ்க்கையிலே தடைப்பட்டு இருக்கிற எல்லா காரியத்தையும் அப்புறப்படுத்தி, இனிமே கர்த்தர் உன் காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார். நீ உன்னுடைய வழிகளை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. உன் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். செபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வழியை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் மீது நம்பிக்கையாய் இருக்கிறோம் ராஜா. இந்த காலை வேளை உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், வேலையிலும், தொழில் வியாபாரத்திலும் என்னென்ன காரியங்களுக்காக வேண்டிக் கொண்டு இருக்கிறாங்களோ ஒவ்வொரு காரியத்தை வாய்க்க பண்ணுங்க சுவாமி, வாய்க்க பண்ணுங்க. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவங்க எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் நீங்க செய்து ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த நாள் முழுதும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துங்க. அவங்க செய்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆள்கைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தரிடத்துல உங்க வழியை ஒப்பு கொடுங்க. அவர் மீது நம்பிக்கையா இருங்க. உங்க காரியத்தை அத்தனையும் அவர் வாய்க்க பண்ணுவார், ஜெயமாய் மாற்றுவார். God bless you.